வணக்கம் நண்பர்களே, சிங்கப்பூரிலிருந்து நான் உங்கள் நண்பன் சுரேஷ்குமார். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Good morning. இப்போ நான் காலைல எழுந்துச்சி டீ குடிக்கிறேன். மணி 8:30 ஆக போகுது சிங்கப்பூரில். ஹாய். நண்பர்கள் எல்லாரும் டீ குடிச்சிங்களா? Hi, good morning Senthilvel. Thank you, thank you, thank you Senthilvel. நன்றி நன்றி. Thank you, thank you. Good morning, good morning, good morning. Thank you, thank you. Good morning. Coffee குடிச்சிங்களா எல்லாரும்? இப்போ நான் காஃபி குடித்தேன். Good morning, good morning. நான் ட்ரெஸ்ஸெல்லாம் துவைச்சி போட்டு காயுது. ரொம்ப ஹாப்பி மாப்பிள்ளை உங்களை பார்த்தது. ரொம்ப நன்றி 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 Senthilvel. Thank you, thank you. Good morning, good morning. காலை வணக்கம். ஹாய். வாங்க வாங்க நண்பர்களே, எல்லாரும் வாங்க, லைவ்ல வாங்க.
மணி 9 மணி ஆக போகுது நண்பர்களே. சிங்கப்பூரில் காலை 9 மணி ஆக போகுது. நம்ம நண்பர்கள் எல்லோரும் என்ன செய்கிறீங்க, எப்படி இருக்கீங்க? ஹாய். யூடியூப்பில் நமக்கு சப்ஸ்கிரைபரே வரமாட்டேது. அதனால் எல்லோரும் மறக்காமல் யூடியூப்பை ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபரை அதிகப்படுத்துங்க. எல்லாருக்கும் குட் மார்னிங், காலை வணக்கம். ஹாய் ஹாய், காலை வணக்கம் நண்பர்களே. குட் மார்னிங், காலை வணக்கம். நம்ம யூடியூபுக்கு வந்து வெறும் 4000 சப்ஸ்கிரைபர்ஸ் தான் இருக்குது. நமக்கு வந்து யூடியூப்பில் மனிடைஸ் ஆகணும்னா மினிமம் 10,000 வேணும் போல இருக்குது. அதனால் மறக்காமல் நம்ம ஃபேன்ஸ் எல்லோரும், ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம ஐடியை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹாய் ஹாய் ஹாய், எல்லோரும் லைவில் வாங்க. Hi, good morning, good morning. காலையிலே சிங்கப்பூரில் வந்து அந்தளவுக்கு கிளைமேட் சூப்பராக இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும், மழை இல்லை இன்றைக்கி. சண்டே அதுவும் மழை இல்லாமல் அருமையாக இருக்குது. வெளியில் போகிறதுக்கு சூப்பரான கிளைமேட் நண்பர்களே. யாரெல்லாம் சிங்கப்பூரில் இன்றைக்கி வெளியில் போகிறீங்க, சுற்றுலா பயணம், டூர் எங்கே போகிறீங்க, மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள் எனக்கு, நானும் தெரிஞ்சுக்கிறேன். அந்த ஏரியாவுக்கு வந்து அவங்கள கண்டிப்பாக சந்திக்கிறேன். குட் மார்னிங், குட் மார்னிங், காலை வணக்கம்.